ബിസ്മിള്ളഹമ്മീം ഇലഹാന ബിസ്മിള്ളാമില്ലാ അലാ അള്ളാബ് അലഹു അള്ളാബുല്ലാ അബില്ലാ അലീൽ അലിയും അനുസുലി അബ്രാഹിം ബിസ്മില്ലാഹിബർക്കുന്നതിന് ശിവശേഷം ഉച്ചണ്ട സമയം കേരള സ്ഥലത്തെ ചേർന്ന വക്കീൽ അഡ്വകേറ്റ് സുരാജ് അവർൻ്റെ മകൻ്റെ പേര് സ്മീത വയത് പതിനേഴ് അരുണ്ട വകയ കൊണ്ട് ഉച്ചൻ്റെ ശേഷം ഇവർ കിടക്കുന്ന പാവങ്ങൾക്ക് ആഹാരം കൊടുക്കാനും പോകും അവർ ഏത് ഉദ്ദേശം കൊണ്ട് ഏത് നെയ്യത്ത് കൊണ്ട് ഈ മണ്ണിലെ കിടക്കുന്ന പാവങ്ങൾക്ക് എന്ത് നെയ്യത്താക്കി കൊടുക്കുന്നതോ ഈ ഭക്ഷണത്തെ ഉപ്പാവിടെ ദുബപരത്തി കൊണ്ടോ മറ്റും ഈ ലോകത്തിലടങ്ങപ്പെട്ട സുഹതാക്കൾ നാതാക്കൾ അമ്പികക പ്രാർത്ഥനയെ കൊണ്ട് എല്ലാ ഹൈരും പറക്കത്തായി സുമിതാ വേണ്ടിയ കിട്ടാണ്ടല്ല തോസുകൾക്കിട്ട് சுமிதாவுக்கு நல்ல ஒரு ஆரோக்கியமான உடல் ராகத்தையும் ஐஸ்வர்யமான ஜீவிதத்தையும் எந்த ரோகங்களும் அசுவங்களும் புத்திமூட்டும் இல்லாத அது ஆக்கி பற்றி நன்னாக்கி கொடுக்க வேண்டிய எல்லா தோஃபியர்களுக்கிட்டேன் சுமிதாவோடய ஜீவிதம் இன்ஷால்லா நல்ல தீர்க்க ஐசும் ஐஸ்வர்யும் அவரோட படிப்பினை நல்ல ஒரு எந்தவித புத்திமிட்டு தடசங்களும் அபகங்களும் இல்லாதவாறு உப்பாப்பட கராமத்து கொண்டு இப்பாவங்களோடு இந்த ஆகாரத்தை கொண்டு ഈ ബർക്കത്തെ കൊണ്ട് സ്മിത്താവുടെ ജീവിതത്തെ ഈ ലോകത്തിൽ നല്ല ഒരു വലിയ ജീവിതമായിട്ട് എടുത്തു വയ്ക്കുന്ന കാര്യങ്ങൾ എല്ലാം ഉപ്പാപ്പയുടെ ദുവാപുരത്തി കൊണ്ട് എല്ലാ ഹൈരും പറക്കത്താക്കാൻ വേണ്ടി എല്ലാ നൽകട്ടെ ആമീൻ ആമി ആർ അബ്ബുലമി അലഹമ്മദ് അബ്ബുലമീൻ ഇന്ന് കൊടുക്കുന്ന ഈ ഭക്ഷണം സ്മിത്താവിൻ്റെ വകയെ കൊണ്ട് കൊടുക്കുന്ന ഭക്ഷണത്തെ എല്ലാം സ്വീകരിക്കട്ടെ ഉപ്പാപ്പാവോടെ ദുവാപരത്തി കൊണ്ടും ഇബ്രാഹിം ബാദുസ ബാദുഷിമാരുടെ ദുവാപരത്തി കൊണ്ടും இங்கே இருக்கக்கூடிய அனைத்து சுகாதிரி எல்லா காரையும் வெற்றியாக்கி ஸ்மிதாவோடு எந்தவித தடசங்கள் இல்லாமலும் எந்த விட இல்லாமலும் எவ்வித ஆபத்துகளும் இல்லாமலும் எவ்வித முசிபத்தும் இல்லாமலும் அவரோட படிப்புகளிலும் ஜோலிகளிலும் பிஸ்னஸ்களிலும் இன்னும் ஃப்யூச்சர்களிலும் ஏடேற்றி பஸ் ஸ்டாண்ட் மூலமாக ஆகாரத்தின் மூலமாக எல்லா ஹயரும் பறக்கத்தாக விட ஆமீன் ஆமீன் அலாம் வலிகுமே ஹெல்கூடு அங்கே கூடு அங்கே கூடு வாங்கிட்டார் வாங்க அவருக்கு அங்கே பக்கத்தில் கூடு பக்கத்தில் பக்கத்தில் அவர் வாங்கிட்டாரு பக்கத்தில் பக்கத்தில் பாச அவராக ஒன்று ஒன்று கூடு சுமிதாவுடைய ஜீவிதத்தில் அவர் குடும்பக்காரர்களுடைய ஸ்நேகத்தோடும் பாசத்தோடும் உம்மா பாப்பாவுடைய ஸ்நேகத்தையும் பாசத்தையும் கிட்ட வேண்டிய எல்லா தோஃபீனும் எழுக்கிட்டேன் அவர் உம்மா பாப்பாவுடைய பாவங்கள் புத்திமொட்டுகள் ரோகங்கள் அஸ்வங்கள் ஏதோ உண்டெங்கிலும் உப்பாப்பாடு துவா எல்லாம் ஒளிவாக்கி அவருடைய கச்சோடங்களும் பிஸ்னஸுகளும் வீடுகளிலும் வரக்கத்து ரகும்போது கிட்ட வேண்டி எல்லா தோஃபீனும் நடக்கட்டேன் ஆமீன் ஆமி அரபால் ஆளுமின் ஆளுமே இன்னும் ஆருக்கும் பக்ஷம் கிட்ட அது என்ன இவரோட தரக்கான்னு இன்ஷா இல்ல இது போல் தானே நீங்களே உப்பப்பாவோட இடத்துல தொடர்ந்து கொடுக்கக்கூடிய வரக்கத்தும் ரகமத்தும் உப்பாப்பா நீங்களே கையோடி தரா வேண்டிய எல்லா தொகுப்பும் கிட்டேன் ஆமி நாமீ ஆரபால் ஆலமின் அஹ் அபீல் ஆலமீன்